ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 115வது தலைப்பு, நவீன ஸூப்பர்ஸ்டிஷன்கள். அதிருஷ்ட பலனை நம்பாமல் பிரத்யக்ஷ பலனை மட்டும் பார்த்து அநேக விஷயங்களை சூப்பர்ஸ்டிஷன் என்று தள்ளுகிறார்கள் என்றாலும் இவர்களுடைய பகுத்தறிவு ரீசன் படி பதில் சொல்ல முடியாத அநேக சூப்பர்ஸ்டிஷனை இவர்களே உண்டாக்கி கொண்டும் பின்பற்றி கொண்டும் தான் இருக்கிறார்கள். ஜெய் ஹிந்த் என்று சத்தம் போட்டுவிட்டால் அதில் என்ன பிரத்யக்ஷ பலன்? இப்படி கத்துவதால் தேசம் சுபிக்ஷமாய்விடுமா என்ன? ஆனாலும் மந்த்ராஸ் என்று கேலி பண்ணுகிற பிரதம மந்திரியே பிரசங்கம் பண்ணி முடித்தவுடன் ஜெய் ஹிந்த் கோஷிக்க வேண்டும், இன்னும் பலமாக கோஷிக்கணும், இது கூட போதாது என்று 3-4 தரம் ஜனங்கள் தொண்டை கொண்ட மட்டும் கத்தச் சொல்கிறாராம். நம் தேசத்தில் மட்டும்தான் என்றில்லை. ஃபெய்த்தை, அதாவது நம்பிக்கையை குலைத்து அதனிடத்தில் ரீசனை, பகுத்தறிவு என்கிற வெறும் புத்தி தர்க்கத்தை வைத்து நம்மையும் இப்படி இழுத்து விட்டிருக்கிற எல்லா தேசங்களிலுமே இப்படி இருக்கிறது. ரேஷனலாக பார்த்தால் ஃப்ளாக், அதாவது கொடி என்பது என்ன? ஏதோ ஒரு துணிதானே. அதன் மீது துப்பினால் அது தேச துரோகம் என்றால் இது திருஷ்ட பலனா என்ன? ஆனாலும் இப்படி பண்ணுகிறவனுக்கு திருஷ்ட பலனாகவே ஜெயில் தண்டனை கொடுக்கிறார்கள். மந்திரபூர்வமாய் ஒரு பிரதிமையில் தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுவதை கேலி செய்துவிட்டு ஒரு துணிதான் தேசத்துக்கு சிம்பல் என்றால் அது எப்படி? புண்ணிய காலமாவது புண்ணிய க்ஷேத்திரமாவது என்று சொல்லிவிட்டு நாஸ்திக பிரச்சார விழாக்களை கூட புத்தர், அம்பேத்கர் பிறந்த நாளில் பண்ணுகிறார்கள். ஈரோட்டில், காஞ்சிபுரத்தில் தான் ஆரம்ப விழா என்கிறார்கள். அதாவது அவர்களும் ஏதோ ஒரு புண்ணிய, இப்படி சொல்வது எனக்கே வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. புண்ணிய காலம், புண்ணிய க்ஷேத்திரம் இவற்றில் நம்பிக்கை வைத்துத்தான் இருக்கிறார்கள். ரொம்ப விசித்திரம். சமாதி சமாதி என்கிற பெயர் வைத்து நாம் ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் திருவையாறு, நெரூர் மாதிரி இடங்களில் ஆராதனை நடத்துகிறோம் என்றால் அவர்களோ நித்தியப்படி ஆராதனையே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திகர்களாயிருக்கிற சட்டசபைக்காரர்கள் பதவி பிரமாணத்துக்கு முந்தி கோயிலுக்கு போகாமல் இருந்தாலும் இருப்பார்கள், போய்விட்டு வந்தாலும் கூட சொல்வதற்கு வெட்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் இருப்பார்கள். ஆனால் இவர்கள் பகுத்தறிவாளர் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் சமாதி என்கிறார்களே, அதற்கு ஊர்வலமாக போய் மரியாதை பண்ணிவிட்டு வராமல் ஸ்வேரிங் இன் செய்வதே இல்லை.
வெறும் ரீசன் மட்டும் எடுத்துக்கொண்டால் அதற்கு பொருந்தாத அநேக விஷயங்களை எவருமே பண்ணத்தான் வேண்டியிருக்கிறது. அப்போதுதான் நம்முடைய லட்சியத்தில் நமக்கு ஒரு ஆர்வத்தை, ஈடுபாட்டை எழுப்பி அதற்கு மற்றவர்களின் ஆதரவையும் திரட்ட முடிகிறது. இதற்கு சின்னங்களும் காரியமும் இருந்தே ஆக வேண்டியிருக்கிறது. இப்படி கருப்பு சிவப்பு அல்லது கதர் போட்டுக்கொண்டு கொடியையும் ஸ்லோகன் அட்டையையும் தூக்கி கொண்டு பாத யாத்திரை, சைக்கிள் ஊர்வலம், மாட்டு வண்டி ஊர்வலம் என்று நடத்தும்போது இதில் பகுத்தறிவுக்கு சேராத எத்தனை விஷயம் இருக்கிறது என்று பார்ப்பதில்லை. அதுவே பஞ்சகச்சம், பரிவட்டம், ஜால்ரா, நாமசங்கீர்த்தனம் என்று பஜனை கோஷ்டி போனால் பரிகாசமாகிறது. பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட், அரசியல் ஈடுபாடு, லேபர் இன்ட்ரெஸ்ட் என்பது போல இந்த லோகத்தை மட்டுமே சேர்ந்த விஷயங்களுக்காக இப்படி ரீசனை விட்டுவிட்டு மண்ணெண்ணெயை கொட்டி கொளுத்தி கொண்டு உயிரை விடுகிற அளவுக்கு போனால் மார்டர், தியாகி பட்டம் கொடுக்கிறார்கள். அதுவே சாஸ்வதமான தர்மத்துக்காக மதத்துக்காக விட்டால் சூப்பர்ஸ்டிஷியஸ், அசடு என்று மட்டம் தட்டுகிறார்கள். நாமே பெரியவர்கள், நமக்கு ஸ்டேட்டஸ் வேண்டும், நாம் எதற்கும் கட்டுப்படக்கூடாது, இஷ்டப்படி பண்ண வேண்டும், நம் புத்திக்கு புரிவதற்கு மேலே எதுவும் கிடையாது, எதையும் ஒப்புக்கொள்ள முடியாது, புத்திக்கு பொருந்தாமலே நாமே கூட அநேகம் பண்ணினாலும் பண்ணுவோம். ஆனாலும் சாஸ்திரக்காரர்கள் சொல்கிறார் என்றால் அப்போது மாட்டோம் என்று இந்த ரீதியில் பல பேரையும் நினைக்கும்படியாக்கி இந்த லோகத்தில் நடைமுறை வாழ்க்கையிலும் ஒழுங்கு இல்லாமல் பரலோகத்துக்கும் வழி இல்லாமல் ஒரே அடியாக குளறி வைத்திருப்பதுதான் ஆச்சாரங்களை கைவிட்டிருப்பதன் பலன். அவேக் அவேக் என்று இவர்கள் சீர்திருத்தக்காரர்கள் ஜனங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அசட்டு சாஸ்திரத்தை நம்பி அறியாமையில் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, முழித்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். எனக்கோ இப்படி விழித்து கொண்டு தேசத்தில் நடக்கிற வெறியாட்டத்தை பார்க்கிற போது மறுபடி நம் அசட்டு சாஸ்திரத்தை தூக்க மருந்து மாதிரி இவர்களுக்கு எப்படியாவது கொடுத்து தூங்க பண்ண மாட்டோமா என்று இருக்கிறது. சீர்திருத்தம் என்று சொல்லி சீராக இருந்ததை ஒழுங்கில்லாமல் ஆக்கியிருக்கிறார்களே, தாங்களாக திருந்தி இருந்தவர்களை தப்புக்களில் இழுத்து விட்டிருக்கிறார்களே என்று நினைக்கிற போது ஏற்கனவே விழித்து கொண்டிருந்தவர்களை இப்போதுதான் தூங்க பண்ணியிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் ரிலீஜன் ஓபியமே இல்லை.
அதுதான் லோகமே நிஜம். இங்கே நாம் பார்க்கிறதற்கும் அனுபவிப்பதற்கும் மேலே எதுவுமே இல்லை என்று இந்திரிய மயக்கத்தில் தூங்கிக் கொண்டிருப்பவர்களை மயக்கம் தெளிவித்து எழுப்புகிற மருந்து சீர்திருத்தம் என்று சொல்லிக்கொண்டு இயக்கங்கள் ஆரம்பித்த நாளாகத்தான் கொஞ்ச நஞ்சம் இப்படி தெய்வ சம்பந்தமாக விழித்து கொண்டிருந்தவர்களுக்கும் அபேதவாத அபினை கொடுத்து மயங்க பண்ணியிருக்கிறது என்றே எனக்கு தோன்றுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.